நேர்களே, 20ஆம் நூற்றாண்டின் தமிழ் பல்துறை அறிஞர்களில் முதன்மையானவர் paavaleru perunchithanaar. தனி தமிழ்த்தந்தை மறைமலை அடிகளார், மொழி ஞாயிறு பாவாணர் ஆகியோரின் கொள்கைகளை கற்றவர்களிடமும் மற்றவர்களிடமும் பரவ செய்தவரும் இவரே. அத்தகைய பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் குழந்தை மனம் குறித்து porkodi ammaal கூறும் நகைச்சுவை சம்பவத்தை Oru sol kelir தொகுப்பில் தற்போது காணலாம்.
சத்தியம் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு என் வணக்கம். பெருஞ்சித்திரனார் வாழ்வில் ஒரு முறை ஒரு முட்டை வணிகம் செய்கிறவர் அவருடைய வீட்டிற்கு வந்திருந்தார். வாயிலில் இருந்து அம்மாவை அழைத்து முட்டைகள்லாம் கொடுக்கிறார். அதில் எது நல்ல முட்டை என்று பார்த்து, அப்போல்லாம் முட்டையெல்லாம் தண்ணியில் போட்டு வாங்குவாங்க. இப்போது இருக்கிற அந்த அந்த கரு இல்லாத முட்டை வருகிறதே, அது மாதிரி இல்லை, நல்ல கோழி முட்டை. அதை தண்ணியில் போட்டால் தண்ணியில் மிதக்கும். அது பயனில்லாத முட்டை, கெட்டுப்போன முட்டை. நல்ல கீழே உள்ளே அமிழ்ந்து இருக்கிறதுலாம் நல்ல முட்டை என்று தெரிந்து அவர்கள் நிறைய முட்டைகளை வாங்கினார்கள் அம்மா. அப்படி வாங்கியிருக்கும் பொழுது அவர் விற்றுவிட்டு அவரும் போயிட்டாரு. அந்த முட்டைகளை எடுத்து வருவதற்கு உள்ளே சென்று ஒரு கூடை எடுத்துகிட்டு வரலாம் அந்த வைப்பதற்குன்னு அம்மா உள்ளே போயிட்டாங்க. அப்போ அங்கு அவருடைய ஐயாவுடைய மகள் சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுது அவ போய் 2 முட்டையை கையில் எடுத்துக்கொண்டு மகிழ்வாக உள்ளே வருது அந்த குழந்தை. அப்போ அதை பார்த்த அம்மா கத்துறாங்க. கத்திட்டு, ஐயோ போற்றாத போற்றாத, அந்த குழந்தைய போற்றாதம்மா, முட்டையை போற்றாத அப்படின்னு சொல்லிகிட்டே ஓடி வராங்க. அப்போ அந்த குழந்தை கொஞ்ச நேரம் கழித்து அந்த முட்டையை உடனே தூக்கி போட்டுருச்சு. உடனே அங்கே பெருஞ்சித்திரனார் ஐயா உட்காந்து எழுதிக்கிட்டே இருந்தவர். அவர் ஒரு சிறந்த பாவலர், சிறந்த பின்னால் பெரிய போராளியாக இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் கூட அவர் ஒரு குழந்தை மனத்தத்துவத்தோடு அறிந்து தன்னுடைய மனைவியிடம் சொல்கிறார், அப்படி எதிர்மறையாக சொல்லக்கூடாது, குழந்தைகளை தூக்கி போடாதே என்றால் போட்டுவிடும். ஆனால் நாம் எப்படி சொல்ல வேண்டும் என்றால், ஒன்றா நீ அதுக்கிட்ட நல்லா இருக்கே, முட்டை நல்லா இருக்கு, உன் கையில் அதை அழகாக வச்சிருக்கிற, இங்கே என்கிட்ட கொடு, நான் கண்ணை மூடிக்கோ, நீ கொண்டாந்து கையில் வைப்பியான் அப்படி அந்த மாதிரி சொல்லி தான் அந்த குழந்தைகள்கிட்ட உடன்பாடான முறையில் சொல்லி தான் அதை திசை திருப்ப வேண்டுமே தவிர, நீ போடாதே என்றால் குழந்தை போட்டுவிடும், வராதே என்றால் வரும், செய்யாதே என்றால் செய்துவிடும். இதுதான் குழந்தைகளுடைய தன்மை. ஏன் செய்யக்கூடாது, ஏன் அம்மா அப்படி சொல்கிறாங்க, அதை செய்து தான் பார்ப்போமே என்ற எண்ணம் தான் குழந்தைகளுக்கு வரும் என்று அவர் சொல்லி அவர்களை முறைப்படுத்தி திருத்துகின்றார். இது போன்று நாம் பிள்ளைகளிடம் பழகும்போது அவர்களுடைய குணநலம் அறிந்து குழந்தைத்தன்மையாகவே பழக வேண்டும். மனதை ஒருநிலைப்படுத்தி குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்று அவர் இதிலிருந்து சொல்கிறார்.